VIP Voice In Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் அந்த TNUSRB சார்பாக எனக்கு கிடைச்ச சின்ன அப்டேட் பார்ப்போம். அந்த TNUSRB செலெக்ஷனுக்கான அந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டு, காமன் ரெக்ரூட்மெண்ட்டு அதுக்கான ப்ராசஸ், அந்த கோர்ட்டு உத்தரவை தொடர்ந்து அப்புறம் அந்த ரீ லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணி அதுக்கானது எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து முதல்ல வந்து அந்த PC result அது வந்து வெளியிடுறதா சொன்னாங்க. முதல்ல கிடைச்ச தகவல் படி அந்த புதன்கிழமைக்குள்ளே வந்துடும் அப்படின்னாங்க. அப்புறம் இன்றைக்கி காலையில் யதார்த்தமாக கேட்கும் பொழுது அது சார் மேக்சிமம் வந்து இந்த வீக் எண்டு, அதாவது வெள்ளிக்கிழமை ஆஃப்டர்நூன் வந்து பிசிக்கான ரிசல்ட்டு, ஓவரால் ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆகலாம் அதிகபட்சம். அதற்கு முன்னாடி வந்தாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. சரி, நம்ம கூட ஒரு பதிவுக்கு உட்படுத்திடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை சார், கட்டாயம் வந்துடும், நீங்கள் அது பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. பட் இருந்தாலும் நான் அதை இந்த நம்ம சேனலில் பதிவு பண்ணுறதனுடைய முக்கிய நோக்கம், வந்துடும் அப்படின்னா வர்றதுக்கான எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மற்ற இந்த அகாடமி வச்சு நடத்தக்கூடிய சேனல் அவர்களும் கூட இதனை சொல்கிறாங்க. பட் நம்ம சொல்கிறதுனுடைய முக்கிய நோக்கம், இந்த மாதிரி பல தரப்புலையும் ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். வந்துரும்னு எல்லா இதுலேயும் சொல்லிட்டாங்க, மேக்சிமம் முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க, கிடைத்த தகவலை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு மேலும் தாமதப்படுத்த முடியாது அப்படின்ற அந்த நிலைமையை TNUSRBக்கே உணர்த்துவோம். போதும், நம்மளே அதைத்தான் சொல்கிறோம், போதும். எவ்வளோ நாளைக்கு வந்து அந்த கலங்கும் விழிகளோடும் கனத்த இதயத்தோடும் உறக்கம் இல்லாத இரவுகளோடும் அந்த இளைஞர்கள் இருக்கிறது வந்து அவர்களுடைய உடல் நலம் மனநலம் இரண்டுக்குமே இது நல்லது கிடையாது. ஏன்னா அதனால் தொடர்ந்து அந்த ஒரு 25 வயசு பயலு வந்து அந்த மாதிரியான நிலையில் வச்சிருக்கிறது நல்லது கிடையாது. டோட்டல் சொசைட்டிக்கே நல்லது கிடையாது. அது அது எந்த வகையாகவும் அது திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் அந்த வகையில் அட்டன் பண்ணிட்டாங்க. ஆனால் ரிசல்ட்டு ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு சிலர் அதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களே கூட சார் அந்த ரிசல்ட் வந்து கோர்ட்டு சொன்னதன் பேரில் வந்ததுனால கோர்ட்டுக்கு அனுப்பி கோர்ட்டு கன்கரன்ஸ் கொடுத்து ஓகே சொன்னதுக்கு பிறகு தான் சார் பப்ளிஷ் ஆகும் அப்படின்னாங்க. அது தொடர்பாகவும் நான் கேட்டேன். ஆனால் TNUSRB சார் அப்படி இல்லை சார், நாங்கள் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டோம்னா போதும் அப்படின்னாங்க. ஆனால் what ever maybe எனக்கு எது அவங்க இங்கே கோர்ட்டுக்கு அனுப்பி ஏன்னா ஒரு பயந்த சூழ்நிலையில் தான் TNUSRB இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் கோர்ட்டுக்கு அனுப்பி தான் அவங்க வந்து ரிசல்ட் பண்ணுறாங்களா என்னன்றது எனக்கு தெரியலை. பட் ஒரு தகவல் அந்த மாதிரி வந்துச்சு, அதனால் நான் பகிர்ந்துக்கிறேன். எனிகே வந்து கிடைத்த தகவல் படி வந்து வெள்ளிக்கிழமை மேக்சிமம், ஆனால் வெள்ளிக்கிழமை 1000 அப்படின்னாங்க. மற்ற ஏனைய சேனல்லையும் இதை இன்னும் திரும்ப திரும்ப வலியுறுத்துங்க, 2 நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்னு. அந்த பல வகையிலையும் அந்த அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக இனியும் தாமதிக்க முடியாது அப்படின்றத TNUSRBயை உணர வைக்கிறதுக்காகத்தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே இது ரொம்ப தாமதமாயிருச்சு. ஏற்கனவே இந்த 6வது மாதமே வந்து புதிய 2024க்கான நோட்டிஃபிகேஷன் வரணும். நம்ம இப்பையும் கூட என்ன எதிர்பார்க்குறோம்னா, இந்த 9, 10க்குள்ளே நீங்கள் ரெண்டு ரிசல்ட்டையுமே போட்டுட்டீங்கன்னா 10வது மாதம் அந்த ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் கூட இந்த 2024க்கான நோட்டிஃபிகேஷனை வெளியிடுங்க அப்படின்ற ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். அதனால் ஏற்கனவே வந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய பழைய TNUSRBயினுடைய சேர்மன் வந்து மேடம் சீமா அகர்வால் மேடம் வந்து இதுக்கு வந்து நிறைய குளறுபடியில் கிடந்துச்சு. அந்த பாதை வந்து நிறைய கரடு முரடாக இருந்துச்சு. யாருமே சரி செய்ய முடியாதோ அப்படின்ற நிலையில் இருந்த பாதை அந்த TNUSRB ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அந்த ப்ராசஸ் அதை எல்லாத்தையுமே சரி பண்ணாங்க. இன்னும் அதான் சொல்கிறேன்ல, அப்பயே நம்ம பழைய பதிவில் சொன்னது மாதிரி கொஞ்ச நாள் இருந்திருந்தாங்கன்னா UPSC மாதிரி டேட்டு ஒன்று ஒன்றுக்கு சொல்லி அடிச்சிருந்திருப்பாங்க. இப்பயும் கூட அவர்கள் அதையெல்லாம் சரி செய்து வைத்திருக்கக்கூடிய பாதை வந்து ரொம்ப அற்புதமான பாதை. அதில் யார் வந்து இங்கே நடக்கிறதா இருந்தாலும் ரொம்ப எளிமையாக நடந்து போகலாம். அதனால் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த அளவில் தான் இனிமேல் வரப்போகுது. ஒவ்வொரு வருடமும் கட்டாயம் நோட்டிஃபிகேஷனை கொண்டு வரணும் அப்படின்றது அவர்களுடைய பிரதான நோக்கமாக இருந்துச்சு. அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். அந்த நோக்கம் கெட்டு போகாத அளவுக்கு இதை விரைவாக வெளியிட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பிசிக்கான ரிசல்ட் வருதுன்னாங்கப்பா. அது வந்து வெள்ளிக்கிழமை மேக்சிமம் வெள்ளிக்கிழமை மதியத்துக்குள்ளே வந்துடும் அப்படின்றாங்க. பார்ப்போம். அனைவருக்கும் வெற்றி பெற காத்திருக்கக்கூடிய, வெற்றி பெறுவதற்காக இருக்கக்கூடிய, அடுத்த தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய அனைத்து தேர்வர்களுக்கும் நம்மளது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து அப்படியே எஸ்ஐ செலெக்ஷன் லிஸ்ட்டும் வந்துடும் அப்படின்ட்டாங்க. அதனால் அவர்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நிறைய பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்குறேன். வணக்கம்.